இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் தோழர் கரிகாலன் அவர்கள். தோழர் வணக்கம். தோழர்
வணக்கம் சிவா.
இப்போ அந்த கரிகாலன் ஒருத்தர் இருக்காரு பாருங்க, ஐயோ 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 ஐயோ, எங்க போனாலும் வந்துடுறாப்புலைங்க அவரு. எங்கிட்டு போனாலும் ஆள் வந்து கேட்ட போட்டுறாப்புல.
இன்னைக்கு என்ன தீர்மானத்தோட வந்திருக்கான் தெரியலடா சாமி.
டேய் தெருவு சொல்லிட்டு போ.
வாடா வாடா, நீ தெருவுக்கு வாடா, வாடா, நீ அங்க வந்து வாடா, வாடா வாடா, நீ வாடா, நீ வாடா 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 வாடா.
சொல்லு, டேய் சொல்லிட்டு
இப்போது விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் நடக்கக்கூடிய சூழல்ல எதிர்கட்சியா இருக்கக்கூடிய அதிமுக வந்து ஒரு ஆர்ப்பாட்டம் அறிவிச்சிருந்தாங்க. அந்த ஆர்ப்பாட்டத்துல வந்து எப்போதுமே நாங்க தனிச்சுதான் நிற்போன்ற சொல்லக்கூடிய நாம் தமிழர் கட்சி வந்து முதல் முறையா அந்த ஆர்ப்பாட்டத்துக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க.
தலையில கள்ளத்துக்கு போட்டு
என்னப்பா செய்யறது, விதி விளையாடுச்சப்பா.
நாய நீ விளையாண்டு போட்டு விதி மேல ஏன்டா பழி போடுற? உன்னை அப்படியே குத்துனா.
மண்டியிடாத மானம், வீழ்ந்து விடாத வீரம் அப்படின்னு மேடை தோறும் வாய்கிழிய பேசிக் கொண்டிருந்த நாம் தமிழர் கும்பல் நேரடியாக டெல்லியின் அடிமையாக இருக்கக்கூடிய எடப்பாடிக்கு அடிமை சேவகம் செய்வதற்கு அவருடைய காலில் விழுந்திருக்கிறார்கள். கடந்த காலங்களில் இவர்கள் எடப்பாடியை பற்றி என்னென்ன பேசினார்கள்? அலிபாபாவும் 40 திருடர்களும், அலிபாபா A1 accused, அது உயிரோட இருந்திருந்தா கர்நாடக பரப்பன அக்ரஹார ஜெயில சின்னம்மாவோட சேர்ந்து போயிருக்கோம். ஆனா அது வந்து செத்துருச்சு, அது செத்து அடக்கம் பண்ணி இருந்தாங்க. அந்த அம்மா அடக்கம் பண்ணி இருந்த இடத்த பத்தி பேசுறப்ப 3 ஆம்பளைங்களுக்கு நடுவுல ஒரு பொம்பளை படுத்திருக்கு.
எந்த மக்கள் மண்ணுரிமைக்காக போராடினார்களோ அந்த மக்களை காக்கை குருவியை சுடுவது போல சுட்டுக் கொண்டது எடப்பாடி பழனிசாமி. அந்த ஸ்னோலின் செஞ்ச பாவம் என்ன? எடப்பாடி பழனிசாமி ஆட்சியில் வாழ்ந்தது தவிர
எடப்பாடியே அவ்வளவு ஆக்ரோஷமாக எதிர்த்து பேசிவிட்டு இன்னைக்கு போய் நாங்க ஜனநாயகத்துக்காக ஆதரவு தெரிவிக்கிறோம் அப்படின்றது எவ்வளவு ஒரு கேடுகட்ட செயல், எவ்வளவு இரட்டை நாக்கு பெருவழிகள்.
அட வெக்கம் கட்டுவீங்களா? இதுக்கு எதுக்குடா வெள்ளையங்கிலி மாலைன்னு மானம் கெட்ட அயோக்கிய பள்ளிகளா, குழப்பத்தை புழுத்த வழிகளா. இதுக்கு ஒரு 4 பேர்த்த மூத்திரத்தை வாங்கி மடக்கு மடக்குன்னு குடிக்க வேண்டியதானே? ஏன்டா இந்த வேலை பாக்குறீங்க?
எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பயந்து கொண்டு, அதிமுக பயந்து கொண்டு இந்த தேர்தலில் புறக்கணித்தாக நான் பார்க்கல. இவ்வளவு நாள் திமுக வைத்து நான் சண்டை போட்டேன், எனக்கு வயசாயிருச்சு, என்னை ஈஸியா அடிச்சுட்ட, இந்த என் மகன் வர்றான், என் பிள்ளை வர்றான், அவனை நின்னு மோதி பாடுறாங்க.
இது மாதிரி ஒரு கேடுகட்ட கேவலம் இருக்க முடியுமா? ஆளே வந்து வீடியோ போட்டிருக்கிறாரு saattai duraimurugan மாமா பையில, அவனோட சேனல்ல அந்த வீடியோ என்ன இருக்குது, எடப்பாடி பழனிசாமியை எருமை அப்படின்னு இவனுக்கு தான் பேசுறானுங்க. அப்ப என்ன, சீமானும் சாட்டை துரைமுருகனும் எருமைக்கு பிறந்தவர்களா?
இவனா? இவனை விட அவன் இன்னும் கேவலமா இருப்பான்.
அது மட்டும் இல்ல, உதயநிதி வந்து காலில் பூந்து எடப்பாடி பதவி வாங்கிட்டாரு அப்படின்னு சொன்னதை பத்தி இவர் பேசுறாரு. இவரே வீடியோ போட்டிருக்கிறாரு, நாற்காலிக்குள்ள பூந்து அவரு பதவியை வாங்கினாரு அப்படின்லாம் கேவலப்படுத்தி இருக்கிறாரு. இன்னும் குமுதம் விகடன் இதெல்லாம் என்ன புத்தகம் படிச்ச அப்படின்னு கேட்டா குமுதம் விகடன் படிச்சேன்னு வந்து சொல்றான், தருதலை எடப்பாடி அப்படின்னு இதே மாமா பையன் தான் பேசியிருக்கிறான். இவன் ஒரு வெக்கங்கெட்ட மானங்கெட்ட சூடு சொரணை இல்லாத ஒருத்தன் தான் இந்த saattai duraimurugan.
அதுக்கு பேரு மாமா வேலை தான்டா.
சொல்லிக்கோ, இதுக்காக நான் வெக்கப்பட மாட்டேன், வேதனைப்பட மாட்டேன், துக்கப்பட மாட்டேன், துயரப்பட மாட்டேன்டா.
ஜி ஸ்கொயரை இதே seeman கடுமையா எதிர்த்து பேசினாப்ல. அப்புறம் ஒரு கட்டத்துக்கு மேல நாம் தமிழர் கட்சியினுடைய இந்த மாமா கொள்கைகளை பரப்புகின்ற இந்த மாமா பைய என்ன செஞ்சான், ஜி ஸ்கொயர் ஒரு நல்ல நிறுவனம், அது உழைத்து முன்னேறுகிறது, அந்த நிறுவனம் நல்ல நிறுவனமா கெட்ட நிறுவனமான்னு சர்டிபிகேட் கொடுக்குற இடத்துல நம்ம இல்லை. ஆனால் seeman எதிர்த்து தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்கும் பொழுது இவன் ஆதரிச்சு பேசினான். இது வந்து சீமானுக்கு தெரியாமல் இவன் வந்து ஆதரிச்சு பேசியிருப்பானா? அப்ப அவங்களுக்குள்ள ஏதோ ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் நடந்திருக்கிறது.
இப்படி சுத்தும் போது நீ இப்படி சுத்தணும், நான் இப்படி சுத்தும் போது நீ அப்படி சுத்தணும். ஏன்னா ஈயம் பூசுன மாதிரி இருக்கணும், பூசாத மாதிரி இருக்கணும், பார்த்தா பளிர்னு இருக்கணும். இதெல்லாம் தொழில் நேக்குமா? ஆமா.
இவர்களுக்கு நோக்கம் ஜெயிக்கணும் இது செய்யணும் அப்படின்றதெல்லாம் இல்லை. ஒரே ஒரு நோக்கம் தான், பிஸ்கட், பணம், பெட்டி. ஈசிஆர்ல நல்ல வீடு வாங்கணும், இசுசு கார்ல சுத்தணும், இன்னோவா கார்ல சுத்தணும், 30-40 லட்சத்துல வந்து மாதம் வருமானம் பெற்று நல்லா ஜாலியா சுகபோக வாழ்க்கையை வந்து வாழணும் அப்படின்றது தான் இவங்களோட நோக்கம்.
தினம் இப்படி ஒவ்வொருத்தனையும் மோசம் பண்ணி சாப்பிடுறது ஒரு பொழப்பாடா? எனக்கு பிடிக்கலடா. ஏண்டா பேசாம உழைச்சி சாப்பிட்டா என்ன?
சும்மா இருங்கண்ணே, உழைச்சா உங்களுக்கு வேர்க்கும், அதான் ஆகாதே.
ஆமாப்பா, எனக்கு வேர்வை ஒத்துக்காரா.
இல்ல இப்படி ஸ்டெர்லைட்ல 15 பேரை சுட்டு கொன்ன ஒரு கொலகாரன் எடப்பாடி. என்னென்ன கேடு தமிழ்நாட்டுல, நீட்டை அனுமதித்தது எடப்பாடி. உதய் மின் திட்டம் ஜெயலலிதா இருந்த பொழுது கடுமையா எதிர்த்தாங்க, அந்த உதய் மின் திட்டத்தை அனுமதித்தது எடப்பாடி. இன்றைக்கு தமிழ்நாடு அடைந்திருக்கின்ற எல்லா சீர்கேடுகளுக்கும் அடிப்படையாக இருந்தது எடப்பாடியினுடைய அந்த அடிமை ஆட்சி. தன்னுடைய பதவியை காப்பாற்றிக் கொள்வதற்காக எல்லாத்தையும் உள்ள அனுமதிச்சாப்ல. டிஎன்பிசியில மற்ற மாநிலத்தவர்கள், வெளி மாநிலத்தவர்களும் வந்து டிஎன்பிசியில தமிழ்நாடு அரசு பணியில் வேலைக்கு வரலாம் அப்படின்னு சட்ட திருத்தத்தை செய்தது இதே கடந்த கால அதிமுக அரசு. அதை இந்த அரசு வந்து மாத்திருக்கிறாங்க. இது எவ்வளவு பெரிய அநியாயமான விஷயம்.
சார், இவனை என்ன பண்ண சார்?
செருப்ப காட்டி நான் அடிக்கிறேன்.
இருங்க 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 சார், ஜனங்க ரொம்ப ஆர்வமா இருக்காங்க. அவங்க கிட்ட ஒப்படைச்சோம்னா படிக்கல்லையே பொலி போட்டுருவாங்க.
இவங்களுக்கு இன்னொரு பாசங்க, ஜெயலலிதாவை ஆதரிச்சது வந்து அவங்க வந்து ஈழம் வாங்கி தருவாங்க அப்படின்றதுக்கெல்லாம் இல்லை. ஈழம் ஜெயலலிதாவால வாங்கி தர முடியாதுன்றது ஊருக்கே தெரியும். அன்னைக்கு ஒன்றும் seeman வந்து வாயில விரல வச்சா கூட கடிக்க தெரியாத சின்ன குழந்தை இல்லை. 7-க்கு 7 வயசாகிறப்பதான் ஜெயலலிதாவை ஆதரிச்சாரு.
எதுக்காக ஆதரிச்சார்? பணத்துக்காகவும், இன்னொரு புறம் நடிகை விஜயலட்சுமி கொடுத்த பாலியல் புகார் அன்றைக்கு தப்பிப்பதற்காக அன்றைக்கு ஆதரவு கொடுத்தார். கடந்த ஆட்சியின் பொழுது எடப்பாடியை போய் தைப்பூசத்துக்கு விடுமுறை கொடுத்தாரு அப்படின்னு நன்றி தெரிவிக்கிற போறேன்னு போனாரு. ஆனால் உண்மையாக எதுக்காக அந்த நன்றினா, போன ஆட்சியில விஜயலட்சுமி சூசைட் அட்டம் பண்ணாங்க. அதுல அவர் மீது வழக்குகள் பதிவு செய்து அவர் மீது நடவடிக்கை எடுத்துவிடக் கூடாது என்பதற்காக எடப்பாடியை போய் பார்த்து கெஞ்சி கதறி அவரின் காலில் விழுந்து வெளியே வந்து அப்ப பிரஸ் மீட் எல்லாம் கொடுத்தாரு.
ஜெயலலிதா இருந்த ஆண்டதை விட எங்க ஆளுக ஆட்சி நல்லா தான் இருக்கு, அதை மறுக்க கூடாது. ஜெயலலிதா இருந்ததை விட சிறப்பா இருக்கு எடப்பாடி ஆட்சி, அதை சொல்றதுக்கு நான் பெருமைப்படுறேன்.
பாரு, செய்யறதையும் செஞ்சு விட்டு குடிக்கிறத பாரு, திருவிழாவில காணாம போன புள்ள மாதிரி. ஏய், உன்னை தெரியும்டா எனக்கு.
இதுல ஒரு மிகப்பெரிய ஜோக்கே என்னன்னா, எடப்பாடி கிட்ட இந்த கேள்வியை கேட்கிறாங்க, இப்படி seeman வந்து அதிமுகவினரிடம் ஆதரவு கேட்கிறாரு அப்படின்னு. அதெல்லாம் தேர்தல் புறக்கணிப்புன்னு சொல்லியாச்சு, அதெல்லாம் ஆதரவு தர முடியாதுன்னு எடப்பாடியும் காரி துப்பிட்டாப்ல. பிரேமலதாட்ட கேக்குறாங்க, வாய்ப்பில்ல ராஜா வாய்ப்பில்ல, அங்க தேர்தல் புறக்கணிப்புன்னு அறிவித்தாயிடுச்சுன்னு அதையும் சொல்லி முடித்து விட்டார்கள். அப்ப சீமானுடைய தற்போதைய நிலைன்றது ஒரு பரிதாப நிலைதான்.
மன்னா மன்னா, சுத்து விளையாடுவதற்கு இது தருணம் அல்ல.
என்ன
ஆனது ஆகட்டும், வாருங்கள் கிளம்புவோம்.
26ல விஜய் அவர் என்ன முடிவெடுப்பார்? இன்னைக்கு கூட விஜய் கூட்டம் வச்சிருக்கிறாரு, மாணவர்களுக்கு போதைப் பொருள் குறித்தெல்லாம் அட்வைஸ் பண்ணிருக்கிறாரு, நல்ல விஷயம்தான். ஆனா இதே மாணவர்கள் இன்னைக்கு 10th +2 முடிச்சிருக்கிற மாணவர்கள் மருத்துவம் படிக்கணும் அப்படின்னா அடுத்து நீட் எழுத வேண்டிய ஒரு நிலைமை இருக்குது. அதுக்கு எதிராக இவர் பேசியிருக்கலாமே, விஜய் ஏன் பேசல?
அது வந்து
இது எவ்வளவு பெரிய, அவர் ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிச்சுட்டாரு, 26 எலெக்ஷன்ல போட்டியிட போறாராம். ஆனா மாணவர்களை கூட்டி வச்சு தங்க மோதிரம் தங்க கம்மல் இதெல்லாம் கொடுப்பாராம். ஆனா மாணவர்களுடைய உண்மையாக அவர்களுடைய கல்விக்கு தடையாக இருக்கின்ற, அவர்களுடைய எதிர்காலத்திற்கு தடையாக இருக்கின்ற பிரச்சனையை குறித்து விஜய் பேச மாட்டார்னா இந்த அரசியல் எப்படி புரிஞ்சுக்கிறது? இதுவும் seeman மாதிரி ஒரு டுபாக்கூர் அரசியலோ அப்படின்ற ஒரு சந்தேகம் நமக்கு எழுது.
வாங்க பாஸ், நம்ம அடி வாங்குறது சகசம் தானே. பயந்தா தொழில் பண்ண முடியுமா? இவங்க எப்பவுமே அப்படித்தான் அடிச்சுக்கிட்டு இருப்பாங்க. வாங்க பாஸ்.
போடா கொய்யால.
டேய், டேய்.